Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான வேளையிலே திக்கற்ற பிள்ளைகளின் ஜெப வீட்டின் யூடியூப் சேனலுக்கு நம் சகோதரன் எஸ் மன்னா அவர்கள் தேவ செய்தியை நம்மோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் இந்த அருமையான வேளையிலே கொடுத்த நல்ல தருணத்திற்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் நாம் ஜெபித்து தேவ செய்தியை மகன் கொண்டு போகும்படியாய் நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. சப்பா, இந்த அருமையான வேளையிலே எஸ் மன்னாவை எங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தாவே, தேவ செய்தியை கொடுக்கும் போது ஆண்டவரே, மாமிச சிந்தனையிலிருந்து எந்த ஒரு வார்த்தையும் வெளிப்படாத படிக்கு ஆண்டவரே, தகப்பனே, தாவீது ராஜா சொல்வது போல என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என்று ஆண்டவரே, அது போல ஏசப்பா உம்முடைய வசனத்தின்படி எங்களை உயிர்ப்பிக்க கர்த்தர் நீங்க உதவி செய்வீராக. இந்த நாளில் தேவ செய்தியை கொடுக்கிற தாசனை நீங்க முழுமையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எந்த ஒரு வார்த்தையும் பதறி பேசாத படிக்கு ஆண்டவரே, ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு மன்னாவா இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஏசப்பாவுடைய நாமத்தினாலே வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
Praise Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அடியனுக்கு கர்த்தர் தேவ செய்தி அருள திக்கற்ற பிள்ளைகள் ஜெப வீடுக்கு கொடுத்ததுக்காய் கர்த்தருக்கு கூடாக நன்றி தெரிவிக்கிறேன். இப்போது தேவ செய்தி என்னவென்றால் ஞானத்தை குறித்து ஞானத்தை குறித்து தான் நான் பேச போகிறேன். ஞானம் இரண்டு வகையாக கிடைக்குது நமக்கு. அது எப்படி கிடைக்குது என்று தேவ செய்தியில் நம்ம பார்ப்போம். வேதத்தில் பழைய ஏற்பாட்டில் எப்படி கிடைக்குது, புதிய ஏற்பாட்டில் எப்படி கிடைக்குதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் தேவன் எல்லோருக்கும் ஞானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வசனம் சொல்லுது, ஒரு ஞானத்தில் குறை உள்ளவனாக இருந்தால் கர்த்தரிடத்தை கேட்க கடவான், கர்த்தரிடத்துல கேட்க கடவான், ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற கர்த்தரிடத்தை கேட்டால் அவர் ஞானத்தை தருவதற்கு வல்லவராக இருக்கிறார் என்று யாக்கோபு ஒன்று அஞ்சு சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாவது வந்து நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டுகிறது. இது ஞானத்தை குறித்து வசனம் வருகிறது. இப்போ ஞானத்தை பறித்து நம்ம குறித்து என்னென்ன சாட்டியங்கள் சொல்ல போகுது வேதம் பார்க்கலாம். முதலாவது பாருங்க, தானியேல் ஒன்றாம் அதிகாரத்தை நாம் தியானிக்கும் போது பதினேழாம் வசனம் சொல்லுது, தானியேல், அனானியா, மீசாவேல், ஆசாரியா ஆகிய நாலு வாலிபருக்கு தேவன் சகல எழுத்திலும் ஞானத்தையும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார் என்று வேதம் மிக தெளிவாக சொல்கிறது. ஓகேங்க, அது என்ன எழுத்து? இன்னொரு இடத்துல இது பழைய ஏற்பாட்டில் இந்த எழுத்து குறித்து சொல்லுது. புதிய ஏற்பாட்டில் ஒரு இடத்துல சொல்லப்படுகிறது ரெண்டு கொரிந்தியர் மூணு ஆறு, புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவராக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதா இருக்கிறது, ஆவிக்குரியதா இருக்கிறது. எழுத்து கொள்கிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. எழுத்து கொள்கிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. அங்க பாருங்க, தானியேல், அனானியா, மீசாவேல், ஆசாரியாருக்கு நாலு வாலிபருக்கு சகல எழுத்து ஞானத்தை அறிவு கொடுத்தார் ஆண்டவர் கொடுத்தாரு. இங்கேயும் எழுத்து கொடுத்துருக்காரு. அங்க பாருங்க, அந்த கொரிந்தியர் வசனத்துல பாருங்க, எழுத்து கொள்கிறது, ஆவி உயிர்ப்பிக்கிறது. இந்த ரெண்டு விஷயம் தான் ரொம்ப முக்கியமான கருத்தை வெளிப்படுத்த போகிறது. ஏன்னா மோசே ஒரு நாற்பது நாள் சீனாய் மலையிலே போய் ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு பத்து கட்டளையை வாங்கின்னு வர்றாரு, எழுதி கொண்டு வந்து வர்றாரு. ஒரு பத்து கட்டளையை எழுதி வாங்கிறதுக்கு என்ன வேணும்? நமக்கு ஞானம் வேணும். நமக்கு ஞானம் கண்டிப்பா வேண்டும். ஆனா அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த பத்து கட்டளையை வாங்கி வந்துட்டு பிறகு அது வந்து மக்கள் இடத்துல சொல்றாரு, பிரசங்கம் பண்றாரு. அந்த கட்டளை சொன்ன பிறகு அதை கேட்ட மன தேவனுடைய பிள்ளை, அதை அந்த ஜனங்கள் எல்லாம் மரித்து போயிடுறாங்க. ஒரு மூணாயிரம் பேர் மரித்து போயிடுறாங்க. ஆனா பரிசுத்த ஆவியில் நிரம்பி மோசே மறுபடியும் சொல்றாரு, மூன்றாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாருன்னு. அப்பதான் எனக்கு உள்ள ஒரு ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்பட்டது. அவன் ஞானமா எழுதி வந்தான், பத்து கட்டளையை மிக ஞானமா எழுதி கொண்டு வந்தாரு. ஆனா அந்த பத்து கட்டளை அவன் சொல்றாரு, ஏன் இறந்து போனார்கள்? ஏன் என்று சொன்னால் கட்டளையால பிறப்பது சாவு, பரிசுத்த ஆவினால் விளைவது புது வாழ்வு. இதுதான் அந்த வேதத்தினுடைய மறைப்பொருளா இருக்கிறது. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கட்டளையால செய்ய முடியாது. கட்டளையால விளைய கட்டளையால எந்த காரியத்தையும் நம்மளால செய்ய முடியாது. ஆனா பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டாருன்னா நமக்குள்ள ஒரு புது வாழ்வு வரும். அதனால சொல்ல வரேன், பத்து கட்டளை கொண்டு வந்த ஞானமாய் கொண்டு வந்த அந்த எழுத்து அவருடைய கொண்டுறது பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு அவன் தேவனுடைய வார்த்தையை சொல்றான். அங்க மூன்றாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்க. இதுல என்ன தெரிகிறது என்று சொன்னால், கட்டளையால ஒன்றும் நடக்காது, பரிசுத்த ஆவினால் மட்டும்தான் எல்லா மக்களுக்கும் வாழ்வு கிடைக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால ஞானம் கிடைக்கணும்னா பரிசுத்த ஆவியானுடைய உதவி வேண்டும். அதுக்கப்புறம் இந்த தானியேல் ஒன்றாம் அதிகாரத்தை நம்ம தியானித்தால் பதினேழாம் வசனம் சொல்றது இல்லை, தானியேல், அனானியா, மீசாவேல், ஆசாரியா ஆகிய நாலு வாலிபருக்கு தேவன் சகல எழுத்து ஞானத்தையும் அறிவை சாமர்த்தியம் கொடுத்தார். அது என்னங்க சகல எழுத்துனா, இந்த வேதத்தில் இருக்கிற எழுத்து தான். இந்த வேதத்தை அவங்க நன்றாக படித்திருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு ஞானம் அவங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்காரு, தேவன் கொடுத்திருக்காரு என்பதற்கான ஆதாரம் தான் இந்த வசனம். சரிங்க, அப்படி பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூணு மனிதன் இருக்கிறாங்க, தேவன் ஞானத்தை கொடுத்திருக்காரு. அந்த ரெண்டு மூணு மனிதன் பார்க்கலாமா வேதத்துல? அப்படி பார்த்தோம்னா நீங்க ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் வசனம் முப்பத்தி எட்டாம் வசனம் சொல்லிட்டு, அப்போது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல ஓர் ஒரு வேறொருவன் உண்டோ என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தாது இருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானம் உள்ளவன் வேறு ஒருவனும் இல்லை. விவேகமும் ஞானமும் எப்படி வந்துச்சுங்க யோசேப்புக்கு? எப்படி வந்துச்சு ஞானம்? தேவ ஆவியின் வரத்தினால. தேவ ஆவியின் வரத்தினால. அங்க பார்க்கிறோம் தானியேல், அனானியா, மீசாவேலுக்கு பார்க்கிறோம். அவங்க வேதத்தினுடைய எழுத்துக்களை படித்து ஞானத்தை பெற்றுக்கலாம். ஒன்று, இரண்டு விதமான ஞானத்தை பெற்றலாம். ஒன்று, வேதத்தை படித்து ஞானத்தை பெற்றலாம். இரண்டாவது, தேவ ஆவினால நாம் ஞானத்தை பெற்றுக்கொள்ளும். ஆனா நீங்க அப்படி சொல்லும் போது அப்படி சொல்றது ஒண்ணு கொரிந்தியர் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லிட்டு, ஞானிகளை வெட்கப்படுத்துகிற சில பைத்தியங்களை தெரிந்து கொண்டார் என்று வேற சொல்லுது.
நம்முடைய ஆண்டவர் வந்து பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் ரெண்டு சமமா எழுதி வச்சுக்காரு. ரொம்ப கருத்தை சமமா எழுதி வச்சுக்காரு. எதையுமே நம்ம விட்டு விட முடியாது. நம்ம எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். அதனால ஞானத்தை குறித்து இன்னொரு மனுஷன் யாரு ஞானத்தை பெற்றுக்கொண்டார் என்று நாம் பார்த்தோம்னா, அப்போஸ்தலர் ஆறு அப்போஸ்தலர் ஆறு அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லிட்டு பாருங்க. அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமற்று போயிற்று. ஸ்தேவான் ஒரு பந்தி விசாரிப்புக்காரங்க. எந்த விதமான தகுதியும் எந்த விதமான படிப்பும் எந்த விதமான காரியமும் அவங்ககிட்ட கிடையாது. அவன் ஒரு பந்தி விசாரிப்புக்காரன். அவங்ககிட்ட என்ன வந்துச்சு பாருங்க, அங்கதான் சொல்லிட்டு பாருங்க. அந்த அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் மீண்டும் படிக்கிற, அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமற்று போயிட்டது. தேவன் அவனுக்கு ஞானத்தின் ஆவியை தந்திருக்கார். இன்னைக்கு நமக்கு ஞானம் இல்லை என்று யாராவது சொன்னார்களானால், இதோ பரிசுத்த ஆவியுடைய உதவி இருக்குமானால் உங்களுக்கு ஞானம் கிடைப்பது உறுதி. இந்த ஸ்தேவான் என்ற மனிதன் ஞானத்தின் ஆவியை பெற்றுக்கொண்டான். அதனால நமக்கு ஞானம் இல்லை என்று யாரும் நினைக்காதீங்க. கர்த்தர் ஞானத்தை கொடுக்கிறார். இரண்டு விதமாக ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஒன்று, வேதத்தை படிக்கும்போது அவர் எழுத்தை, அந்த வேதத்துக்கு எழுத்தெல்லாம் நம்ம தியானிக்கும் போது நமக்கு ஞானம் கிடைக்கும். இரண்டாவது, பரிசுத்த ஆவினால் ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டுகிறது. மூன்றாவது ஒரு காரியம் இருக்கிறது. லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லிட்டு, இயேசுவானவர் ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகமாய் விருத்தி அடைந்தார். அதிகமாய் விருத்தி அடைந்தார். அவரை போல யாருக்கும் ஞானம் கிடையாதுங்க. அவரை போல யாருக்கும், இயேசு கிறிஸ்து போல ஞானம் கிடையாது. ஆனா அவர் சொல்றாரு, ஞானம் தர அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த வசனத்தை நம்ம மறுபடியும் வாசிக்கிறோம். இயேசுவான ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகமாய் விருத்தி அடைந்தார். விருத்தி அடைந்தார்னா முடிவே இல்லை அவர் ஞானத்துக்கு. அது உயர்ந்து கொண்டே தான் போகும் ஞானம். அப்படி அவரை பின்பற்ற நாமும் அப்படி வேதத்தை பின்பற்றும் போது, பரிசுத்த ஆவியுடைய வரத்தை பெற்று நாம் பின்பற்றும் போது நாமும் என்ன பண்ணுவோம்? ஞானத்துல வளர்ச்சி அடைந்து கொண்டே தான் இருப்போம். ஒருபோதும் ஞானம் குறையவே குறையாது. அதனால இன்னைக்கு எனக்கு ஞானம் இல்லையே, எனக்கு படிப்பு இல்லையே, எனக்கு தகுதி இல்லையே, எனக்கு விசேஷத்தமான எந்த ஒரு காரியமும் இல்லை என்று நினைக்கிறவங்க ஒவ்வொருக்கும் ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவருடைய வேதத்துக்கு பயப்படுற மீது, அந்த அந்த வேதத்துக்கு பயந்து நடக்கணும் மீது ஞானத்தை தர வல்லவராக இருக்கார். அதனால்தான் நீதிமொழி ஏழாம் அதிகாரம் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவங்க ஞானமாய் பேசிருக்காங்க, புது வாழ்வு விளைந்திருக்குது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஞானத்தின் ஆவியை நீங்கள் பெற்று அநேகருக்கு ஒரு புது வாழ்வாய் நீங்க வாழ்வளிக்க போகிறீர்கள் என்று இந்த திக்கற்ற சபை வீட்டில இருந்து சகோதர சகோதரிக்கு நான் அன்பின் வாழ்த்துதலை சொல்லி, இந்த ஞானத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க போகிறார், அநேகர் தந்து ஆசீர்வதிப்பார் என்று நான் இயேசு கிறிஸ்து நாமத்தாலே வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் எங்க பரம பரம்பிதாவே, ஆமேன், ஆமேன்.